வணக்கம்.
வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் சில நாட்களில் நடக்க போகுது. எல்லாம் tamilnadu ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் இல்லை அரசியல் கட்சிகள் எல்லாமே பரபரப்பாக பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, நாம் தமிழர்னு 4 அணி போட்டியிடுது.
ஆமா.
திமுக, அண்ணா திமுக இல்லாமல் பிஜேபி கூட்டணி கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெற போகிற மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில், அந்த சமூக வலைதளங்களில் பரபரப்பான தகவல்கள் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம் இருக்கு.
அது உண்மை கள நிலவரம் என்ன?
ம்
பிஜேபி கூட்டணிக்கும் பிஜேபிக்கும் ஆதரவு இருக்குதா? களத்தில் அவங்க முந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? எத்தனை தொகுதிகள் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி சார் இருக்கு உண்மையிலே கள நிலவரம் எப்படி இருக்குது?
இல்லை, அதாவது பிஜேபிக்கு இந்த தேர்தலில் ஒரு பெரிய அனுபவம் அல்லது ஒரு பெரிய ஆளுமை அப்படின்னா அவங்க மத்தியில 2 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது ஒண்ணு. அதை வச்சுக்கிட்டு அதிகார பலம் பணபலத்தை வச்சு தங்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நிகழ்த்தி காட்டியிருக்கிறாரு அண்ணாமலை. அவருடைய டேக் ஆஃப்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் அவரை குறை சொல்ல முடியாத அளவுக்கு இது வரைக்கும் போயிட்டு இருந்தாரு.
இருக்கு.
ஏன்னா தான் நினைச்ச மாதிரியே தான் தலைமையில ஒரு அணி அமைச்சிருக்காரு பாருங்க, அது பாரதிய ஜனதாவுக்கு பெரிய ஒரு பலம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அதிமுக கூட எங்க அணியில தான் வரணுங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையை ஏற்படுத்தி அதை அப்படியே நெருக்கடி கொடுத்து அதை கலட்டி விட்டு பழையபடி இவர் தலைமையில தான் நினைச்ச மாதிரி நான் தான் இந்த நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு நிக்கிறாரு.
நெருக்கடி கொடுத்துல
அதுல பாத்தீங்கன்னா இந்த சென்னையில உள்ள
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19 + 1 20 தொகுதிகளில் நேரடியாக பிஜேபி நிற்கிது.
ஒண்ணு பாண்டிச்சேரி ஒண்ணு, ஆமா நேரடியா நிக்குது.
அது இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி 10, நீங்கள் அதுக்கு அடுத்தது தமாக 3, அப்புறம் டிடிவிக்கு 2, அப்புறம் OPS, Parivendhar, CVS, இவர் அவர் என்னது ஏசி சண்முகம், ஏசி சண்முகம் இல்லாமல் இந்த தேவையானந்த யாதவ், அவன் சிவகங்கை, இப்படின்னு கிட்டத்தட்ட 40 தொகுதிகள்லையும் அவங்க நிற்கிறாங்க.
10 தொகுதி, 3 John Pandian, ஏசி சண்முகம் சிவகங்கையில. ஆமா 40 தொகுதிக்கும் வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க.
ஆனால் அந்த உண்மையிலேயே இந்த 39 தொகுதிகளுக்கும், அதாவது பாண்டிச்சேரி இப்போ வேணாம் பேச வேணாம், 39 தொகுதிகள்லேயே கள நிலவரம் எப்படி இருக்கு?
இல்ல கள நிலவரம் சில தொகுதிகள்லாம் அவங்க நல்லாவே ஃபைட் பண்றாங்க. இப்போ சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய சென்னையில வினோஜ் செல்வம் அவர்லாம் களத்துல பூந்து விளையாடுறாரு. அதாவது வீடு வீடா போறாரு. அந்த அளவு அங்க எல்லாரையுமே அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு.
நல்லா இருக்காங்க.
அதே மாதிரி தென் சென்னையில தமிழிசை கவர்னரா இருந்தவங்க, அவங்க ரொம்ப காலமா அந்த தென் சென்னை பகுதியில தான் அவங்க குடியிருக்காங்க.
தமிழிசை இருக்காங்க இருக்காங்க.
ஸோ அந்த இடத்துலையும் அவங்க கொஞ்சம் அறிமுகமானவங்க தான். அதனால அவங்களுக்கு சில இடங்கள்ல எதிர்ப்பு இருந்தாலே அதையும் சமாளித்து பிரச்சாரம் பண்றாங்க. அவங்களுடைய பிரச்சார வியூகத்தெல்லாம் பார்க்க பாராட்டுற மாதிரி தான் இருக்குது.
பால் கனகராஜ் எப்படி இருக்காரு?
பால் கனகராஜ் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அவர் சென்னையில வக்கீல் தொழில் பார்த்தாலும் ஹைகோர்ட் வக்கீலா இருந்தா கூட அவருடைய பிரச்சாரமும் கொஞ்ச நாளைக்கு முன்னதான் அவர் இந்த கட்சிக்கே வந்தார்.
இல்ல இல்ல, வந்தாரு வந்தார்,
ஸோ அவருடைய பிரச்சாரத்தை விட இவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்றாங்க.
நல்லா இருக்கு.
அதை விட பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் மிச்ச தகுந்தவங்க யார் அப்படின்னா நெல்லையில நயினார் நாகேந்திரன், அதே மாதிரி கன்னியாகுமரியில பொன்னார்.
என்ன பொன்னார், பொன் ராதாகிருஷ்ணன்.
இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சாரம் ரொம்ப நல்லபடியா இருக்குது. எதிர் அணியில உள்ளவங்களை கூட தாம் பக்கம் இழுக்கிற மாதிரி இவங்க அணுகுமுறை இருக்கு.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, அண்ணாமலை வந்து இப்ப என்ன சொல்றாங்க, பெருசா இல்ல, அவர் வந்து 3வது இடம் தான்.
ஆமா,
திமுக அண்ணா திமுக இல்லாம அண்ணாமலைக்கு வந்து அவரு அந்த அதாவது செய்திகள் இருக்கிற அளவுக்கு கள நிலவரம் அவருக்கு ஆதரவு இல்லை, அவருக்கு அண்ணாமலைக்கு 3வது இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 இல்ல
இப்ப நீங்க சொல்றதை வச்சு
இல்ல, அது அவரே தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரே தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்ப 2-3 நாள் பிரச்சாரம் 10 மணிக்கு மேலதான் பிரச்சாரம் பண்றாரு.
ஆமா ஆமா ஆமா, Correct correct.
சில நாட்களுக்கு முன்பு போலீஸ்காரங்க இது என்னையா 10 மணிக்கு மேல போயிட்டு இருக்கீங்கன்னா அவரை பிடிச்சி அந்த ஏசின்னு நினைக்கிற அவரை பிடிச்சி அவரை அடிக்க போற மாதிரி பாயிறாரு.
ஆமா ஆமா ஆமா, சத்தம் சத்தம் போடுறாரு.
அந்த அளவு. ஏன்னா இவரு எஸ்பியா இருந்தவர், ஒரு காவல்துறைக்காரரை காவல்துறை எப்படி மதிக்கணுங்கிறத இவருக்கு சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமா தெரியும் தெரியும். ஆனா எப்படி நடந்துக்கிறாரு?
அந்த அளவு அதாவது விதிகள் எல்லாம் மீறி இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே வந்து மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னா கள நிலவரத்தை அவர் அறிஞ்சுக்கிட்டாரு, இதுக்கு மேல அங்க ஒன்றும் இல்லை, அதனால ஏதாவது பண்ணுவோமேன்ட்டு.
கருப்பு முருகானந்தம் அவர் எப்படி இருக்காரு? இந்த ஏபி முருகானந்தம்னு ஒருத்தர் இருக்காரு, திருப்பூர் நினைக்கிறாரு,
இல்ல ஏபி முருகானந்தம் வந்து திருப்பூர் அவரும் நல்லா ஃபைட் பண்றாரு.
வெயிட் பண்றாரு.
பட் அங்க வெற்றிக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை.
வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லை
அங்க அவருடைய நிலவரம் அப்படிதான் இருக்குது. ஆனா கருப்பு முருகானந்தம் தான் களத்துல நல்லா நிக்கிறாரு. அந்த ஊர்க்காரரு, தஞ்சாவூர் தொகுதி.
நிக்கிறார்.
அவர் போன தேர்தலையும் அங்கதான் நின்னாரு. அவரை தெரியாத மக்கள் இல்லை. அந்த அளவு அவர் போயிட்டு வந்துக்கிட்டு நல்லா களப்பணி ஆற்றிக்கிட்டு இருக்காரு.
நீலகிரி முருகன்.
நீலகிரி முருகன் வந்து அவர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது அவர் மத்திய பிரதேசத்துல எம்பி ஆகி அப்புறம் அமைச்சர் பதவியில நீடிக்கிறாருன்ன போதே சொன்னேன், இவரு இங்க தேர்தலை கண்டிப்பா நிப்பாரு, கண்டிப்பா நிப்பாரு, அதுக்கான வேலைகளை தான் அவர் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன்.
ஆமா, நீங்க சொன்னீங்க நீலகிரியில கண்டிப்பா நிப்பாரு நிப்பாரு. ஆமா,
அதே மாதிரி தான் அவர் அங்க நிக்கிறாரு. அவரு மக்கள் படுகாசு மக்களோடையும் அந்த மலைவாழ் மக்களோடையும் வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா கள நிலவரம் அவருக்கு சாதகமா இல்லை,
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா 19 தொகுதிகள் நேரடியா நிக்கிற தொகுதிகள் வாய்ப்பு இல்லை, சுத்தமா ரெண்டாவது இடத்துக்கு அது வாய்ப்பு இருக்குதா?
சுத்தமா இல்லை, சுத்தமா வாய்ப்பு இல்லை. இல்ல ரெண்டாவது இடத்துக்குன்னா சில குறிப்பிட்ட தொகுதிகளில் வரலாம்.
வினோஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வினோஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பொன்னாறு, நயினாறு, அந்த மாதிரி.
பொன்னார், நயினார் நாகேந்திரன்,
அப்புறம் சொன்ன போது தஞ்சாவூர்ல கூட கருப்பு முருகானந்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முருகானந்தத்துக்கு, ஏன்னா அங்கே தமாக இருக்கிறதுனால அவருக்கு தேமுதிக நிற்கிறாங்க
ஆமா, தமாக தான் இல்ல, தமாக இல்ல, தேமுதிக இருக்கு. தேமுதிக இருக்கிறதுனால அங்க ரெட்டையில இருந்தா நிலவரம் வேற.
வேற. கரெக்ட்
ஸோ இப்போ வந்து இவர் உள்ளூர்காரராகி போயிட்டாரு, அதனால நல்லா இவரும் பண்ணிட்டு இருக்காரு.
கரெக்ட் ஒரு இருக்கு. பட் இரண்டாவது இடங்கள் தான் ஒரு சில பேர் இருப்பாங்க,
ஆமா, ரெண்டாவது இடத்துல ஒரு 5-6 பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அவர் வர்றது இல்லை.
அதே மாதிரி ஏசி சண்முகம் வேலூர்ல அவரும் ரெண்டாவது இடத்துக்கு
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான் பாண்டியன் வராரு. அதில் ஜான் பாண்டியனுக்கு எப்படி வருது?
ஜான் பாண்டியனுக்கு அந்த மாதிரி இல்லை, அங்க வந்து கிருஷ்ணசாமிக்கு தான் ரெண்டாயிரம்.
இல்லை. பாரிவேந்தர்
பாரிவேந்தருக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை, மூணாவது இடம் தான், அதாவது மூணாவது இடம் தான்.
மூணாவது இடம் தான் சொல்றாங்க. அவருக்கும் பாரிவேந்தருக்கும் மூணாவது இடம் தான் அப்படிதான் சொல்லணும் நம்ம
ஆமா, ஆனா ஏசிஎஸ் ரெண்டாவது இடத்துக்கு கண்டிப்பா வர்றாரு.
இடம். சரி, அப்படி பார்த்தோம்னா நம்ம டிடிவிக்கு 2 கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, டிடிவி கண்டிப்பா தேனியில மட்டும் ரெண்டாவது இடத்துக்கு வர்றது கம்மிதான்.
திருச்சியில டெபாசிட் வாய்ப்பு கம்மி. ஆமா, திருச்சி டெபாசிட் கம்மி, வாய்ப்பு இல்லை,
திருச்சியில அவருக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா தேனியில அவர் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, பலாப்பழம் தூக்கிட்டு வர சுத்திட்டு இருக்காரு ops, அவருக்கு
பலாப்பழத்துக்கும் மூணாவது இடம் தான். ஏன்னா அது கொஞ்சம் கனமா இருக்கிறதுனால மூணாவது தான் வருவார்.
மூணாவது டெபாசிட்டாவது வாங்குவாரான்னு தெரியல.
இல்ல டெபாசிட் எல்லாம் வாங்கிடுவார்.
வாங்கிடுவார்
அவரு அந்த சமூகத்தை நம்பி இருக்கிறார்.
இருக்கிறார்.
அந்த சமூகத்தை நம்பி சமூகத்து பெரியவங்களெல்லாம் பார்த்து நான் உங்களுடைய பிரதிநிதி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால அவரு டெபாசிட் எல்லாம் அந்த அளவு மோசமா போகாது.
தமாகாக்கு 3 கொடுத்துருக்குறாங்களே
தமாகாவுக்கு 3 கொடுத்துருக்காரு. ஆனா இந்த இதுல வந்து என்னன்னா அவரை வாசனை ஒரு வகையில பாராட்டி தான் ஆகணும். அந்த கூட்டணி அமைச்சதே அவர் தான்.
அமைச்சதம்மா.
அவர் தூது போனது அவரு
இல்லை நீங்க இதுல பிஎம்கே வந்து கிட்டத்தட்ட அதிமுகவா பிஜேபியான்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறப்போ வாசன் போய் உட்கார்ந்து தான் அந்த விஷயத்தை முடிச்சாரு அப்படின்னு கூட சொல்றாங்க.
முடிச்சாரு. அதாவது அவ அப்பா வந்து இவருக்கு ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனாரு. இந்த சைக்கிளை தொலைச்சு விட்டாரு. அந்த தொலைச்ச சைக்கிளை இப்ப பிடிச்சுக்கிட்டாரு. அந்த வகையில இவருக்கு லாபம், மற்றபடி எந்த லாபமும் அவருக்கு வரப்போறது இல்லை.
லாபம் தான். கரெக்ட் கரெக்ட்.
தொலைஞ்ச சைக்கிள் கிடைச்சிருக்கு.
தமாகாவுக்கும் வாய்ப்பு இல்லை, 3 இல்லை, வாய்ப்பு இல்லை,
இல்லை, கண்டிப்பா 3 இடங்கள்லயும் அவருக்கு மூணாவது இடம் போனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஓஹோ, டெபாசிட் கிடைக்குமாங்கிறது சந்தேகத்தில் தமாக.
அந்த அளவு தான் அவருக்கு டெபாசிட் எல்லாம் கிடைச்சிடும்.
இல்லை, தூத்துக்குடியில் வாய்ப்பு ரொம்ப சுத்தமாக கம்மி.
ஆமா, மூணாவது இடம் தூத்துக்குடியில எல்லாம் ரொம்ப ரொம்ப சுத்தமா ஸ்ரீபெரும்புதூர் 1, ஈரோடு 1, தூத்துக்குடி 1, அந்த 3 தொகுதியில அவங்க நிற்கிறாங்க.
ஸ்ரீபெரும்புதூர் ஒன்று நிற்கிது, ஈரோடு ஒன்று, தூத்துக்குடி 3, அதுக்கான வாய்ப்பு. சரி, அப்போ இந்த நிலைமையில பார்த்தா இப்போ தமிழ்நாட்டில் 2024 தேர்தலில் கிட்டத்தட்ட கள நிலவரம் என்னன்னா திமுக வர்சஸ் அண்ணா திமுக அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிலவரம்.
அதாவது ஒரு அதிமுக தொடங்கப்பட்ட காலத்துல இருந்து 72ல எம்ஜிஆர் தொடங்கினாரு, 77ல பொது தேர்தலை சந்திச்சாரு.
பிஜேபிக்கான
அதுல இருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டு கள நிலவரம் அதுதான். என்னன்னா திமுக அதிமுக தாங்க.
மூன்றாவது அணிங்கிறதுக்கு
மூன்றாவது அணியை மக்கள் வந்து தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க, எப்பவுமே ஏற்க மாட்டாங்க.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஓஹோ,
அதுதான் இன்னும் இந்த தேர்தலையும் அதுதான் நிலைக்குது, அதுதான் நிலைமையா இருக்கு.
இதுதான் நிலைமை. சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.